திமுக ஆட்சிக்கு வந்தால் சுங்கச்சாவடிகள் மூடப்படும் என்று ஸ்ரீபெரும்புதூர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் டி.ஆர்.பாலு கூறியுள்ளார். இது தொடர்பாக அவருடன் நமது சிறப்பு செய்தியாளர் செல்வகுமார் நடத்திய விறுவிறு பேட்டியை பார்க்கலாம்.
ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியினுடைய மிக முக்கியமான பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்கனவே பல தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கு. என்ன பண்ண போறீங்க?
ஏறத்தாழ 50% மேல் தொழிற்சாலைகள் அதிமுக அரசினுடைய மோசமான கொள்கைகளால், நிர்வாக சீர்கேடுகளால் நிறைய திட்டங்களுக்கு, புதிய திட்டங்களுக்கு பண ஒதுக்கீடு செய்து புதிய தொழிற்சாலைகளை கொண்டு வராத காரணத்தினால் பல வழிகளில் அங்கே ஸ்ரீபெரும்புதூரிலே இருந்து கொண்டிருந்த தொழிற்சாலைகள் கூட மூடப்படுகிறது. ஜிஎஸ்டினால, அப்படின்னா பண மதிப்பு குறைச்சதுனால குறைஞ்சிருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் 50,000 சிறு குறு தொழில்கள் குறைந்திருக்கின்றன, காணாம போயிடுச்சு. 5 லட்சம் பேருக்கு மேலே வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. ஆக புதிய தொழிற்சாலைகள் உருவாக்கப்படுவதற்கு முனைந்து செல்ல தான் என்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி.
ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து எவ்வளவுதான் வந்து தொழிற்சாலைகள் இருந்தாலும் சரி, சாலைகள் இருந்தாலும் சரி, போக்குவரத்து நெரிசல் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு. இதுக்கு என்ன பண்ண போறீங்க?
நல்ல கேள்வி கேட்டீங்க. நான் என்னுடைய கடிதம் நான் ஒவ்வொரு ஓட்டருக்கு நான் அனுப்புகிறேன். அந்த கடிதத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு கிரேட் செப்பரேட்டர், கத்திப்பரா மேலே ஒரு கிரேட் செப்பரேட்டர் திருப்பெரும்புதூர் அந்த ஊரில் அந்த அந்த பஞ்சாயத்து இருக்கிற இடத்துல நான் 3 வழிகள் வந்து சேருது. ஒன்று பெங்களூர் போகிற வழி சேருது, அதே போல் கூடுவாஞ்சேரி போகிற வழி சேருது, தாம்பரத்தில் வர சேருது. இந்த 3 வழிகளும் சந்திக்கின்ற அந்த இடத்துல மிகப்பெரிய அடுக்கு மாடி பாலம், கத்திப்பரா மாதிரி மிகப்பெரிய எழில் வாய்ந்த அடுக்குமாடி பாலம் பல வழிகளிலே போகக்கூடிய அளவுக்கு, போக வர இருக்கக்கூடிய அளவுக்கு அந்த பாலம் நிச்சயமாக அமைக்கப்படும்.
நீங்க மத்திய அமைச்சராக இருந்தபோது இந்த காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை 4 வழிச்சாலைகள் கொண்டு வரப்பட்டது. அப்போது கொண்டு வரப்பட்ட சுங்கச்சாவடிகள் தான் வந்து மிகப்பெரிய பிரச்சனையா இன்னைக்கு இருக்கு. உங்களுடைய தேர்தல் அறிக்கையிலும் சுங்கச்சாவடிகள் அகற்றப்படும் சொல்லியிருக்கீங்க. இது சாத்தியமா?
சுங்கச்சாவடிகள் எந்த அளவுக்கு வசூல் பண்ணணுமோ அந்த அளவுக்கு வசூல் பண்ணியிருந்தால் அதெல்லாம் நிச்சயமாக அகற்றப்படும். இல்லைன்னா திருப்பி ரீவிசிட் பண்ணுவோம். சுங்கச்சாவடியில் வசூல் பண்ணுற கட்டணம் அதிகமாக இருந்ததுன்னா அதை குறைக்கிறதுக்கு நிச்சயமாக முயற்சி செய்வோம்.
இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு பரிச்சயமான தொகுதி தான். ஆனால் கடந்த முறை நீங்கள் இங்கே போட்டியிடல, மறுபடியும் இந்த தொகுதிக்கு வரீங்க. இந்த மக்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு கொடுப்பாங்க? வாக்கு?
வரவேற்பு மிகச்சிறப்பாக மதச்சார்பற்ற கூட்டணி தோழர்கள் பாருங்கள், இங்கே நெக்ஸ்ட் பீமராவ் நிற்கிறாரு, இந்த பக்கம் நம்ம காங்கிரஸ் தோழர்கள் நிறைய பேர் இங்கே வண்டியிலே நிற்கிறாங்க. எல்லா கட்சிக்காரங்களும் இணைந்து பணியாற்றுகிறோம். எல்லா தோழர்களும் சரியான நேரத்தில் வந்து சரியான பணிகளை மிகச்சிறப்பாக ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தனித்தனியே பிரிந்து சென்றும் ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்தந்த கட்சி சார்பிலும் ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மதச்சார்பற்ற கூட்டணி ஒன்றா சேர்ந்தும் ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதில் எந்த வெற்றிக்கு எந்த வித பிரச்சனையுமே கிடையாது.
உங்களுடைய செல்ல பெயர் அப்படிங்கிறது தேர்தல் அறிக்கை நாயகன். அந்த தேர்தல் அறிக்கை எல்லாமே உங்களால் நிறைவேற்ற முடியும்னு நம்புறீங்களா?
என்னுடைய செல்ல பெயர் தேர்தல் அறிக்கை நாயகன் என்று நான் என் தோளை நானே தட்டி கொள்வதில் நியாயம் இருக்குல்ல. மக்கள் சொல்ல வேண்டும். மக்கள் ஒவ்வொரு முறையும் தேர்தல் அறிக்கை திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்தபோது கலைஞர் ஆலோசனை வழங்கினார். கட்டளையிட்டு என்னென்ன நிறைவேற்றணும்னு சொன்னார். அதே போல் எங்களுடைய தளபதி சொன்ன ஒவ்வொரு சொல்லும் இங்கே வந்து தேர்தல் அறிக்கையாக மாறி இருக்குது. அவ்வளவு. நான் ஒன்றும் புதுசாக அதுக்கு ஒன்றும் மார்த்தட்டி கொள்ள முடியாது. நான் தான் அதை ப்ரிப்பேர் பண்ணேன்னு சொல்ல முடியாது. ஆக ஒட்டுமொத்தமாக தலைவர் கலைஞருக்கு பிறகு தலைவர் தளபதி அவர்கள் அவர் கொடுத்த ஆலோசனைப்படி தான் அது தயாரிக்கப்பட்டிருக்கிறது.